பாண்டியர்களின் வழித்தோன்றல்கள் நாடார்களே. இந்திய வரலாற்றில் நீண்ட நெடுங்காலம் தொடர்ந்து ஆட்சி புரிந்த வம்சம் பாண்டிய வம்சமாகும். கிபி 3ஆம் நூற்றாண்டு முதல் கிடைத்த வரலாற்று சான்றுபடி 17ஆம் நூற்றாண்டு நடுவில் வரை சுமார் 1500 ஆண்டுகளுக்கும் மேல் தமிழகத்தை ஆண்ட அரசகுலம் பாண்டியர் குலமாகும். இவர்களது பூர்வீகம் கொற்கை தற்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளது என்பதற்கான வரலாற்று சான்றுகள் உள்ளது. கொற்கையில் இருந்து மதுரைக்கு வந்த பாண்டியர் அப்போது பண்டையர் என அழைக்கப்பட்டு வந்தனர். கொற்கை மண்டலத்தை 10 குறு நில நாடுகளாக பிரித்து அதற்கு மானவீரவள நாடு என பெயரிட்டனர். இந்த 10 குறுநில நாடுகளை ஆண்டு வந்தவர்கள் நாடன்மார் என அழைக்கப்பட்டனர். இவர்கள் கொற்கை பாண்டியரின் வம்சாவழியினர். 72 பாளையங்களாக தென் தமிழகம் பிரிந்தபின் இவர்கள் பதவி இழந்து சாதாரண குடிமக்களாகி போயினர். இந்த மானவீரவள நாட்டை ஆண்ட நாடன்மார்களின் வழித்தோன்றல்கள் காலப்போக்கில் சாதாரண மக்களாக வாழ்ந்து வருகின்றனர். மதுரையில் இருந்து விரட்டப்பட்ட பாண்டியர்கள் தனது பூர்வீக இடமான தென்தமிழக பகுதியில் வாழ்ந்து வந்த தங்கள் உறவினர்களுடன் சென்று கலந்து விட்டனர். ஒரு பகுதியினர் தற்போதைய குமரி மாவட்டத்திற்கு சென்று சாதாரண குடிமக்களாக வாழ்ந்து வரலாயினர். பாண்டியர்களின் பூர்வீகம் கொற்கை என்பதற்கான ஆதார அடையாள வரி வடிவ எழுத்து மற்றும் பானை ஓடுகளில் பொறிக்கப்பட்டுள்ள குறியீடு, முத்திரை போன்றவை தொல்பொருள் ஆய்வுத்துறையால் கொற்கை பகுதியில் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளது. இங்கு கிடைத்த தமிழ் எழுத்து 2ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது என தமிழ் அறிஞர்கள் கூறியுள்ளனர். கொற்கையில் கிடைத்த மாறன் என்ற பெயருள்ள எழுத்து, வில், அம்பு குறியீடுகள் போன்றவற்றை மதுரையை ஆண்ட பாண்டியர்கள் பயன்படுத்தி வந்துள்ளனர். ஆகவே மதுரை பாண்டியர்கள் கொற்கையில் இருந்து வந்தவர்கள் என்பதில் ஐயமில்லை. தூத்துக்குடி மாவட்டம் சாயர்புரத்தில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வும் இதை உறுதி செய்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூர் பகுதியில் நடத்திய அகழ்வாய்வில் பண்டைய தமிழர் வெளிநாட்டினருடன் வாணிபம் நடத்திய சான்றுகள் கிடைத்துள்ளது. ஆகவே பாரம்பரியமிக்க தொன்மை வாய்ந்த பாண்டியர் வம்சம் இன்று நாடார் என அடைமொழியோடு வாழும் நமது சமுதாயத்தின் முன்னோர்களே என்பது ஐயப்பாடு இல்லாமல் விளங்குகிறது.